காற்றின் மொழி கேட்டு நடக்கும் காட்டின் பிள்ளைகள் இவர்கள். நரிகளின் நிழல் போல நிழலாகவே வாழ்வை பின்னும் மக்கள். உலாவரும் பாதை ஒவ்வொன்றிலும் ஒரு கதை, ஒரு நம்பிக்கை. இந்த குழந்தைகளின் கண்களில் மின்னுவது சுதந்திரத்தின் சிறிய தீபம். புதர்வனங்கள் முழுவதும் புது நாளின் வாசம் தேடும் மக்கள். மாலை நேர நெருப்பை சுற்றி சிரிப்புகளும் பாடல்களும். வெறியாட்டம் அல்ல அது, வாழ்வின் நடனம். சுற்றுச்சுவர்கள் இல்லை, சுடும் சூரியனே வழிகாட்டி. பழமையின் துடிப்பை தாங்கிய இவர்களின் தொன்மையை தாங்கித் தொடரும் அந்த பயணத்தில் நான் காண்கிறேன் அழகான வலிமை, அழியா மரபு, அசையாத மனநிலை. இயற்கையின் இதய துடிப்பை கேட்க பிறந்த இந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு கிடைத்த சத்தமில்லாத இசை நமக்கு ஒரு நாளும் இனி கிடைக்கப் போவதில்லை. இவர்களின் ஒற்றுமையில் பாதி கூட இனி நமக்கு இருக்கப் போவதில்லை.